Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணியின் அறிமுக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் மாவட்ட தலைவர் முத்து பலவேசன் அவர்களின் ஒப்புதலோடு திருநெல்வேலி வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள், இளைஞரணி மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மண்டல ஒன்றிய இளைஞரணி தலைவர்கள் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களை அறிமுகப்படுத்தும் விதமாக வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் வைத்து அறிமுக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருநெல்வேலி வடக்கு மாவட்ட இளைஞரணி மாவட்ட தலைவர் கந்தசாமி வரவேற்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் முத்துப்பலவேசன், பொதுச் செயலாளர் நாகராஜன் ஆகியோர் கட்சி பணியில் பணியாற்றும் இளைஞரணியினருக்கு சிறப்பு ஆலோசனைகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகளுக்கு பொன்னாடை மற்றும் நினைவு பரிசுகளும் வழங்கி பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் அணியினர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் பலரும் கலந்து கொண்டனர்.